அனைவருக்கும் வணக்கம். பண்ருட்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவருமான வேல்முருகன் அவருடைய பதவி பறிபோக இருக்கு. அதற்கான காரணத்தை பத்தி பேசுவோம். கூடவே நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் எப்படியாவது காலி பண்ணணும்னு சொல்லி திமுக போட்ட திட்டம் அட்டர் ஃபிளாப் ஆயிருக்கு, படுதோல்வி. அதை பத்தி இந்த விரிவா பேசுவோம். 1996ஆம் ஆண்டிலிருந்து தேர்தல் அரசியலில் போட்டிட்டு இருக்காரு வேல்முருகன் அவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் பாமகவிலிருந்து 2 முறை எம்எல்ஏ இருந்திருக்காரு. அதற்கு பின்னாடி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக போட்டிட்டு இருக்காரு. அதில் தோல்வி. பின்னாடி திமுகவில் இணைந்து இப்போ 2021 இருந்து சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார். என்னதான் திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தாலும், திமுகவோடு கூட்டணியில் இருந்தாலும் திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறதோ ஒத்து ஊதுறதோ வேல்முருகன் அவர்கள் செய்ய மாட்டாரு. பிசிகா மாதிரியோ காங்கிரஸ் மாதிரியோ திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை கண்ணை மூடிக்கிட்டு ஆதரிக்கக்கூடிய நபர் வேல்முருகன் கிடையாது. சட்டமன்றத்திலேயே திமுக எதிராக பல முறை கேள்வி எழுப்பியிருக்கிறார். சரி, இப்ப வேல்முருகன் அவர்களுக்கு என்னதான் சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனி வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் வேல்முருகனுக்கு சீட்டு இல்லை அப்படின்னு திமுகவோட மேலிடம் முடிவெடுத்திருக்கான். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது வேற யாரும் காரணம் இல்லை, அண்ணன் வேல்முருகன் தான் காரணம். ஏன்னா இது வரைக்கும் அவர் பண்ண சம்பவங்கள்லாம் அந்த மாதிரி சட்டமன்றத்திலேயே வந்து திமுகவுக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்வது, என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க, என்னோட தொகுதி பிரச்சனைகளை நீங்க பேச விட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு திமுகவோட கூட்டணி கட்சியா இல்ல இவர் எதிர்கட்சியா அப்படின்னு தெரியாத அளவிற்கு திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்தது, சட்டமன்ற வாசல்லேயே வைத்து திமுக எதிராக பேட்டி கொடுப்பது,
பின்வரிசையில் இருந்த ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் வரிசையில் இருந்த திமுக உறுப்பினர்கள் என்ன கோரிக்கை பேச வருகிறேன் என்பது புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே, நான் வெளிக்காட்டுவதற்கு முன்பாகவே எனக்கு எதிராக கூச்சல் குழப்பமிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பது ஜனநாயக மாண்பல்ல.
இன்னும் எக்கச்சக்கமா சொல்லிக்கிட்டே போலாம். திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை முழுவதுமாகன்றதையும் பகிரங்கமா அவரே சொல்லிட்டாரு. இவர் இப்படி பேசுறது மட்டும்தான் காரணமான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. மாறாக பண்ருட்டி தொகுதியில் உள்ள திமுகவினருக்கும் இவருக்குமே ஒரு சுமூகமான போக்கு இல்லை. கிட்டத்தட்ட திமுகவும் தவாகாவுமே ஒரு எதிரும் புதிருமா தான் களத்துல வந்து இருக்காங்க. அப்ப இப்படி இருக்கும்போது இவருக்கு சீட்டு கொடுத்தோம்னா இனிமேல் நம்ம வந்து அந்த தொகுதியில் ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. காரணம், கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் இவர் வந்து மிகப்பெரிய மார்ஜின்ல பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கல. கிட்டத்தட்ட ஒரு 4000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் அதிமுக வேட்பாளர் ராஜேந்திரனை எதிர்த்து இவர் வந்து வெற்றி பெற்றாரு. அப்படி பார்க்கும்போது இப்ப ஆளும் தரப்புக்கு எதிரான ஒரு மனநிலை வந்து இருக்கு. இந்த சமயத்துல இதே வேட்பாளரை போட்டோம்னா கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா திமுக காரனே வேல்முருகன் அவர்கள் வேலை பார்க்க மாட்டான், கூட்டணி கட்சின்னு சொல்லி அவங்களுக்காக ஓட்டு கேட்க மாட்டாங்க. அப்ப நிச்சயமா நிக்க வச்சா தோத்துருவோம்னு சொல்லி வேல்முருகனை வேட்பாளர் பட்டியலிருந்து நீக்கியிருப்பதாக தகவல். சரிப்பா, திமுக வந்து வெற்றி வாய்ப்பு காரணமாக காட்டி வேல்முருகன் அவருக்கு சீட்டு கொடுக்க வேணாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல வந்து நாம பேசுற அளவுக்கு முக்கியமான விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வெறும் செய்தி மட்டும் கிடையாது, இது ஒரு அரசியல் நகர்வா தான் நான் பார்க்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மாற்றாக எப்படியாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியை கொண்டு வந்துடணும்னு சொல்லி திமுக கடந்த 2 ஆண்டுகளை ரொம்ப மெனக்கெட்டு இருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல நபர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் இணைஞ்சாங்க. வேல்முருகன் அவர்களுடைய கரம் பற்றி நாம் தமிழகத்தை மீட்போம், தமிழ் தேசியத்தை வளர்ப்போம் அப்படின்ற பல்வேறு முழக்கங்களையும் முன் வச்சாங்க. சரி, அதுல என்ன சிக்கல்? வேல்முருகன் அவர்கள் கூட துணிச்சலா வந்து களமாடக்கூடிய ஒரு நபர் தான். ஆரம்ப காலத்துல டோல்கேட்டை வந்து நொறுக்குனதுல இருந்து இப்ப சட்டமன்றத்துல சீறி பாயிற அளவுக்கு எல்லாத்துலயுமே வேல்முருகன் அவர்களும் தமிழர்களுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டு இருக்காரே, அவர் சிறந்த தலைவர் தானே அப்படின்னு நமக்கு தோணலாம். நிச்சயமா நான் முதலே சொன்னது மாதிரி விசிக காங்கிரஸ் மாதிரி திமுகவுக்கு சாமரம் வீசக்கூடிய நபராக வேல்முருகன் இருந்ததில்லை. துணிச்சலா பல இடங்கள்ல உரிமைகளுக்காக குரல் கொடுத்திருக்கிறார், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இவர்களுடைய செயல் திட்டம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தேசியத்தினுடைய வாக்குகளை திமுகவுக்கு மறைமுகமா கொண்டு வர்றதுக்கான வேலைகளை பாக்குறாங்க. சரி, ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப முன்னாடிலாம் நம்ம போக வேணாம், கொஞ்சம் ஓராண்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2024 காலகட்டத்தில் தான் பாத்தீங்கன்னா நாம் தமிழரிலிருந்து பல முகம் அறியப்பட்ட நிர்வாகிகள் த.வ.கவில் இணைஞ்சாங்க. வெற்றிக்குமரன், புகழேந்தி மாறன், ஜெகதீச பாண்டியன் போன்ற நபர்கள் எல்லாம் இப்போ வந்து வேல்முருகன் கூட தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. இவர்கள் பயணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு தவறே கிடையாது. நாம் தமிழரிலிருந்து விலகியவர்கள் எங்க வேணாலும் பயணிக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரு பெரிய கூட்டத்தை வந்து கொண்டு போயிடணும் அப்படிங்கிற அடிப்படையில இவர்கள் செயல்படுவதுதான் இங்க வந்து நமக்கு கேள்வி எழுப்புது. இந்த அரசியலுக்கு இரையாக பார்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளியம்மாள் அவர்கள். காளியம்மாளையும் இந்த குழு வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பின்னாடி நிச்சயமா நான் வந்து கொள்கைக்கு மாறாக செயல்பட மாட்டோம் அறிக்கையில கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி அவர்கள் இன்றளவும் வந்து எந்த கட்சியும் இணையாமல் இருக்காங்க. ஆனால் அவர்கள் வந்து பிற கட்சிகள்ல தமிழக வெற்றி கழகத்திலையும் சரி, திமுகவிலும் சரி, அதிமுகவிலும் சரி, அவர்கள் இணையதற்கான செயல்பாடுகளை ஈடுபட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்படிப்பட்ட சூழல்ல திமுக தரப்பிலிருந்து காளியம்மாளுக்கு சொன்ன தகவல் என்னன்னா, நீங்க நேரடியா திமுக இணைஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் வரலாம். ஏன்னா நீங்க திராவிடத்தை எதிர்த்து இத்தனை நாள் பேசியிருக்கீங்க, உங்களுடைய அரசியலை திமுகவை எதிர்த்து தான் இருந்திருக்கு. ஆனா நீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்துருங்க, வேல்முருகன் கட்சியில சேர்ந்துருங்க. அப்படி சேர்ந்துட்டீங்கன்னா அங்க தமிழ் தேசியம் நீங்க பேசிக்கலாம், திமுக கூட கூட்டணியில இருந்துக்கலாம் அப்படின்னு ஒரு ஆஃபர் பண்ணியிருக்காங்க.
திமுக தரப்புல இருந்து வேல்முருகன் கட்சிக்கு போயிருங்க, அவர் தமிழ் தேசியத்தை தானே ஆதரிக்கிறாரு, பொருளாதார ரீதியா நாங்க உங்களுக்கு மற்ற உதவிகள் எல்லாம் பண்றோம், எம்எல்ஏ எலெக்ஷன்ல சீட்டு கொடுத்துறோம் அப்படின்னு சொன்னப்பதான்.
ஆமா.
அதை வந்து ரொம்ப சாதுரியமா காளியம்மாள் அவர்கள் மறுத்திருக்காங்க. இல்ல, நமக்கு சரிப்பட்டு வராது, தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருந்தா என்னோட அரசியலை முழுமையா செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி கிடையாது இல்லையா, அந்த கட்சிக்கே ஒரு சீட்டு தான் திமுகவே கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அது மறுத்துட்டாங்க. அது ரொம்ப சரியான முடிவு. இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து தமிழக வாழ்வுரிமையை அடுத்த நாம் தமிழராக மாற்றிடலாம் அப்படின்னு போன தம்பிகளினுடைய நிலைமைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தான் நம்ம கொஞ்சம் வேடிக்கையாகவே இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இங்கிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போனது மட்டும் கிடையாது, அங்க போயிட்டு சீமான் அவர்கள் பத்தியும் நாம் தமிழர் கட்சி பத்தியும் எக்கச்சக்கமான விமர்சனங்களை அப்படியே வந்து வாரி கொட்டிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பெரியார் மீது பற்று வந்துட்ட மாதிரி, எப்படி நீங்க வந்து பெரியாரை பத்தி எதிர்த்து பேசலாம், அதனால் தான் நான் சீமானோடு இல்லாமல் வேல்முருகனோடு சென்றேன்னு சொல்லி பேசுவாங்க. முதல்ல வேல்முருகன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா பெரியாரோட கொள்கைகள்லாம் பரப்பக்கூடிய நபர் கிடையாது. இது தெரியாம நம்ம ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து நாம் தமிழிலிருந்து விலகி அங்க போய் சேர்ந்திருக்காரு. அண்ணன் வந்து ரொம்ப நல்ல நபர் தான். தனிப்பட்ட முறையில் நானே அவர் வந்து பேட்டி எடுத்திருக்கேன். நான் வந்து பேட்டி எடுக்கக்கூடிய காலகட்டத்திலலாம் சீமான் அவர்களுக்கு ஆதரவாக ரொம்ப பூரிச்சு பேசுவார். சீமான் அவர்கள் மீது எந்த விமர்சனம் வந்தாலும் வந்து ஒரு அரணாக நின்று அதற்கு வந்து பதிலளிப்பார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் ஆதரிச்சாரோ அதுல எல்லாமே அப்படி எதிர்க்கக்கூடிய மனநிலைக்கு அவர் வந்து போயிட்டாரு. குறிப்பா வந்து திமுக வைக்கக்கூடிய ஒரு அற்பத்தனமான விமர்சனம், சீமானா சைமனா இப்படிலாம் வந்து ரொம்ப வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க. அந்த விமர்சனத்தை இப்போ ஜெகதீச பாண்டியன் அவர்களும் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுல என்ன கூத்துனா, நம்ம ஜெகதீசபாண்டியன் அண்ணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சீமானை விட்டு ஏன் விலகுனு கேட்டதுக்கு அவர் சமீப காலமா பாஜகவுக்கு ஆதரவு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு, RSS அஜெண்டாவை வந்து தமிழ்நாடு செயல்படுத்துறாரு, எனக்கு எப்படி பெரியாரை திட்டத்தை சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும் கட்சியில, பெரியார் யாரு, தமிழ்நாட்டுக்கே ஒரு வழிகாட்டி அப்படின்னு சொன்னாரு. இதுல என்ன கூத்துனா, இங்க பெரியாரிஸ்டுகள் ஆதரிக்கக்கூடிய பல விஷயங்களை வேல்முருகன் அவர்கள் ஆதரிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒண்ணு வந்து தமிழ்நாடு முழுக்க நடத்துறாங்க. அதுக்கு வந்து திமுக அமைச்சர்களும் சரி, கனிமொழி போன்றவர்களும் சரி பல கட்டமா ஆதரவுலாம் கொடுப்பாங்க. ஆனா அந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படிங்கிற நிகழ்ச்சியை கடுமையாக எதிர்க்கக்கூடிய நபர் வந்து வேல்முருகன் அவர்கள். அவரே வந்து பேட்டியெல்லாம் கொடுத்திருக்காரு.
ஹாப்பி ஸ்ட்ரீட் ரத்து செய்யப்பட வேண்டும். தமிழ்நாட்டு வீதிகளிலே ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற முறையில் இங்கு பாலியல் சீண்டல்கள் இருக்கிறது. அரைகுறை ஆடையோடு ஆடுகிறார்கள். இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற இந்த விழா பண்பாட்டு சீரழிவு விழா.
இப்போ பெரியாரிஸ்டுகள் ஆதரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கடுமையா அவரே எதிர்க்கிறாரு, அதை துணிச்சலா பதிவு பண்ணுவாருங்க. வேல்முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திமுக கூட்டணியில் இருக்கோம், இப்போ இதை பேசினா நமக்கு தேர்தல் சமயம் சிக்கல் வரும் அப்பெல்லாம் யோசிக்கவே மாட்டாரு, கடுமையா பேசி விட்டுருவாரு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வேல்முருகன் அவர்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ஜெகதீசபாண்டியன் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இருந்தாலும் திமுகவினுடைய திட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க சீமானை வந்து எப்படியாவது நீர்த்து போக செய்யணும், அதுக்கு என்னென்னமோ அவர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கருத்தியல் ரீதியாக நாம் தமிழர் கட்சியானது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியா இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க திராவிடத்தையும் தூக்கிட்டு வந்தீங்கன்னா நாளை பின்ன நம்ம கூட்டணி அமைச்சுக்கலாம், நாளை பின்ன அந்த வாக்கு வங்கி நம்மளே திருப்பி எடுத்துக்கலாம். என்னதான் இப்போ வந்து விஜய் வந்து சில வாக்குகளை திமுக கிட்ட இருந்தே பிரிச்சாலும் நாளைக்கு நம்ம கூட்டணி வச்சோம்னா அந்த வாக்கு நம்மகிட்ட வந்துருங்கிற ஒரு மன நிம்மதியில அவர்கள் வந்து இருப்பாங்க. இப்ப சீமான் பிரிக்கக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது திராவிடத்திற்கு மாற்று, ஆரியத்திற்கு மாற்றுன்னு பிரிக்கும் பொழுது அவர்களால் எதிர்க்கவும் முடியல, சமாளிக்கவும் முடியல அப்படிங்கிறது தள்ளப்படுறாங்க. அதனாலதான் இப்ப வேல்முருகனை வந்து வளர்த்து விடுவோம், சீமானுக்கு இணையா நம்ம வேல்முருகனை வளர்த்து விடுவோம், அப்ப என்ன ஆகும், வாக்குகள் பிரியட்டும், தமிழ் தேசிய வாக்குகள் பிரிஞ்சுது அப்படின்னா சீமான் ஒரு தனித்த அடையாளமா வரமாட்டார் அப்படின்றதுக்காகவே நம்ம முதலே சொன்னது மாதிரி நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகக்கூடிய நபர்கள்லாம் திட்டமிட்டு தூக்குறாங்க. விலகக்கூடிய நபர்களை தூக்குனா பரவாயில்ல, இருக்கிற நபர்களையும் விலகியாது நாம் தமிழர் கட்சியில் இணைய வைக்கணுங்கிற அவங்க பாக்குறாங்க. குறிப்பாக சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய மருத்துவர் இளவஞ்சி போன்றவர்கள்லாம் திட்டமிட்டு வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைக்கிறதுக்கான செயல்பாடுகள்லாம் போயிட்டு இருந்துச்சு.
எங்க டாக்டர் இளவஞ்சி வரல?
அது வந்து இன்னும் ஒரு 10 நாளில் வரேன். அவங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறான்.
இல்லையா? ஏப்ரல் 14 சொல்லிச்சு, அப்புறம் திரும்ப இன்னைக்கே வர்றேன்னு சொல்லிச்சு.
அப்படிதான் சொல்லுது.
நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சமீபத்தில் சீமான் அவர்கள் நடத்தின மாவீரர் நாள் கூட்டம் மாதிரியே தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைமையில் ஒரு மாவீரர் நாள் கூட்டம் நடக்கும். இதுதான் வந்து உண்மையான மாவீரர் நாள் கூட்டம்னு அதை இவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க, அதை திமுக ஆதரிப்பாங்க. திமுகவுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்துச்சுன்னா திமுக நடத்தணும் மாவீரர் நாள் கூட்டத்தை. அதை விட்டுட்டு வந்து இவர்கள் ஒரு சின்ன அணியை உருவாக்கி நாம் தமிழர் மாதிரியே இவங்களும் பண்றாங்க பாருங்க, தமிழ்நாட்டில் ஒரே ஒரு கட்சி தான் தமிழர்களுக்காக குரல் கொடுக்குதுன்னு சொல்லி நீங்க நாம் தமிழர் சொல்லிட முடியாது அப்படின்ற ஒரு கருத்துருவாக்கத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காகவே தமிழக வாழ்வுரிமை கட்சியை திமுக தாங்கி நின்றது. சரி, இப்ப திமுக திட்டம் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா அது படுதோல்வி. ஏன்னா பெரிய அளவுல யாருமே நாம் தமிழரில் இருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேரல. ஏன் வந்து சீமானுக்கு இணையான ஒரு தலைவராக வேல்முருகன் அவர்களை பார்க்கவில்லைன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இருக்கக்கூடிய கூட்டணி, அவருடைய அணி அப்படிங்கிறது அந்த மாதிரி. என்னதான் அரசாங்கத்தின் மீது விமர்சனங்களை முன்வைத்தாலும் வேல்முருகன் அவர்கள் திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் புகழ்ந்து பாட வேண்டிய இடத்திற்கு தள்ளப்படுவார். அதற்கு சிறந்த உதாரணம் இந்த பேச்சு.
ஏதோ வேல்முருகன் திமுக எதிர்த்து பேசுறான், முரண்படுறான்றாங்க. இது எங்க கட்சி, திமுக என்பது என் முன்னோர்கள் வளர்த்த கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கு. அந்த கட்சி கிட்ட நான் உரிமையோட கேட்கிற உரிமை எனக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த கட்சிக்கு நாங்கள் தியாகத்தை தந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு குடும்பத்தில் ஏற்படுகின்ற முரண்பாடு போல் எழுப்புகின்ற கேள்வியை தவிர,
இந்த ஒரு பேச்சை கேட்ட பிறகு எப்படி சீமானுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் ஒரு திராவிடத்திற்கும் ஆரியத்திற்கும் மாற்று என்பதை நம்பி பயணிக்கக்கூடிய நபர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போவாங்க? இது போதாதுன்னு அண்ணா இன்னொரு விஷயமும் வந்து பண்ணுவாரு. நான் வந்து காங்கிரஸ் கூடலாம் கூட்டணியில் இல்லைங்க, நான் திமுக கூட தான் கூட்டணியில் இருக்கேன். ஆனா திமுக கூட தானே காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குன்னா அது அவங்க பிரச்சனை. நான் காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருக்கனா, காங்கிரஸ் பிரச்சாரம் பண்ணக்கூடிய இடங்கள்ல நான் போய் ஓட்டு கேட்கறேனா அதை தான் நீ பார்க்கணும். நான் திமுக கூட தான் கூட்டணியில் இருக்கேன், திமுக யாரு கூட கூட்டணியில் இருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு வேற சொல்லுவார்.
நான் காங்கிரஸில் கூட்டணி என்று சொல்லக்கூடிய இந்திய கூட்டணி இடம்பெறவில்லை. தமிழ்நாட்டினுடைய தமிழருடைய நலனுக்காக தொடங்கப்பட்ட இந்த அரசியல் கட்சி தமிழ்நாட்டின் கூட்டணி கட்சி தலைவரான திமுக தலைவர் ஸ்டாலினுடைய கூட்டணியில் தான் நாங்கள் இடம்பெற்று இருக்கிறோம்.
ஸோ இவருடைய இது மாதிரியான நிலைப்பாடுகள் தான் சீமானுக்கு மாற்றாகவோ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாகவோ இவரை வந்து உருவெடுக்க விடவில்லை. இப்போ திமுக பார்த்துருப்பாங்க, எப்பா இவரை வச்சு சீமான காலி பண்ணலான்னு பார்த்தோம், நமக்கு அதுவும் நடக்கல, இப்போ இவரை வச்சு நமக்கு வந்து வாக்கும் கிடைக்காது போல இருக்கு, அடுத்த தேர்தலில் நம்மளை தோக்கவும் வச்சிருவாரு போல இருக்குன்னு சொல்லிட்டு இவர் அப்படியே லேசாக வந்து ஓரம் கட்டிட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கு. சமீபத்தில் வேல்முருகன் அவர்கள் சர்ச்சைக்குரிய வகையில் பேசினதும் அவருக்கு மக்கள் மத்தியில் சில அதிருப்தி ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து விஜய் அவர்களினுடைய விருது வழங்கும் விழாவில் அவர்கள் வந்து குழந்தைகளை வந்து கட்டி அணைக்கிறாரு, முத்தம் கொடுக்குறாரு, லிப்கிஸ்லாம் கொடுக்குறாருன்ற மாதிரி ஒரு தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அதில் வந்து பேசிட்டாரு.
வாழ வேண்டிய ஒரு பெண்ணு அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி லிப்ஸ்டிக் கொடுக்கறத அனுமதிக்கிறேன்.
அவர் வேணும்னே அப்படி பேசல, அவர் நிச்சயமா தமிழ் சமூகத்தின் மீது அக்கறை இருக்கு அப்படிங்கிறத நானே ஏத்துக்கிறேன். ஏன்னா அவருடைய சிந்தனை சரியாக இருந்தாலும் பயன்படுத்திய வார்த்தை தவறா போயிடுச்சு, அதை நானுமே கண்டிச்சு பேசியிருக்கிறேன். இந்த பேச்சு வந்து மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா வேல்முருகனுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக வந்து விஜய் அவர்கள் அண்ணன் சொல்லி அவருடைய ரசிகர்கள் வந்து கட்டிப்பிடிக்கிறத இப்படி ஒரு தவறா பேசுறாரு அப்படிங்கிற ஒரு பார்வை தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏற்பட்டுச்சு. அந்த விஷயத்துல கூட அவர் வந்து மன்னிப்பு கேட்கல, அதையும் நம்ம பார்க்கணும். நான் பேசினது சரிதான், நீங்க தான் தவறா இருக்கீங்க அப்படிங்கிற ஸ்டாண்ட்ல தான் அவரும் இருந்தாரு, அவருடைய கட்சியினரும் பேசினாங்க. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய செட்பேக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க கொடுக்கல, இல்ல வேற கூட்டணிக்கு போய் சீட்டு வாங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட பிரச்சனை. பட் நாம இங்க சொல்ல வந்த விஷயம் அப்படிங்கிறது திமுக எவ்வளவு நேக்கா வந்து திட்டம் போட்டு நாம் தமிழருக்கு எதிராக ஒரு சூழ்ச்சியை கட்டமைக்கிறாங்க பாருங்க அப்படிங்கிறத நான் பேச வந்தது. இப்போ இது வந்து நாம் தமிழருக்கு மட்டும் கிடையாதுங்க, விசிகாவுக்கு செக் வைக்கிற மாதிரி அப்படி வேற விஷயம் பண்ணுவாங்க. இப்போ நீங்க சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி அப்படிங்கிற ஒரு புது கட்சியை தொடங்குறாங்க. இப்போ இந்த கட்சி தொடங்குறதுக்கு பின்னாடியே திமுக தான் இருக்குன்னு சொல்லி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆனந்த் அவர்கள் பேட்டி கொடுக்கிறார். இதற்கு பின்னாடி திமுக இருக்கு அப்படின்னா பலருமே சொல்றாங்க. இதுல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸ் மாதிரி தலித் மக்களுடைய வாக்குகளை அதிகப்படியாக திமுக பக்கம் சேர்க்கிற மாதிரி திமுகவினுடைய ஒரு தலித் பிரிவு மாதிரி தலித் கட்சி ஒன்று தேவைப்படுது. பட்டியலின மக்களுடைய வாக்குகளை அப்படியே திமுக பக்கம் தள்ளுறது. அந்த இடத்துல இப்ப திருமாவர்கள் இருக்கார். அவர் நாளைக்கு அதிகமாக சீட்டு கேட்டாருன்னா அவரை காலி பண்ணிட்டு நாங்கள் இன்னொருத்தரை கொண்டு வருவோம் பாருங்க அப்படிங்கிற மாதிரி பல திட்டங்கள் போடுவாங்க.
ஒரு கட்சியை வந்து காலி பண்றது அப்படிங்கிறது திமுகவுக்கு கைவந்த கலை, நம்ம கண்ணெதிரே பார்க்க கூட முடியுது. அதுக்கான விஷயங்கள் தான் இப்போ நான் சொல்றது எல்லாமே. திமுக காங்கிரஸ் கூட வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, மத்தியில் அரசியல் பண்ணணும். திமுக விசிகாவை கூட வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நாம் தமிழரை காலி பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே சாமானிய மக்கள் புரிஞ்சுக்கணும். திமுகவினுடைய இது மாதிரி மட்டமான அரசியலுக்கு மக்கள் பலியாயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நன்றி.